Eps தலையில் விழுந்த இடி, amithshaவின் அதிரடி பிளான். விஜய்யுடன் கூட்டணி சேரும் sengotaiyan. பிரிந்து சென்றவர்களை ஒன்றிணைத்து கூட்டணியை பலப்படுத்தி சில அதிரடி முடிவுகளோட தேர்தலை எதிர்கொள்ள பாஜக ஆயத்தமாயிட்டு வருது. அதனையொட்டி நிறைய ட்விஸ்டான விஷயங்களும் நடந்திருக்கு. அதாவது பாஜகவிற்கும் அதிமுகவிற்கும் ஏகப்பட்ட முரண்பாடுகள் இருந்தபோதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு இரு கட்சிகளும் ஓராண்டுக்கு முன்பே கூட்டணி அமைச்சிட்டாங்க. இரண்டு நிபந்தனைகளை முன்வைத்த பின்னே eps பாஜக கூட்டணியில் இணைஞ்சார். அதில் முதலாவது, அப்போதைய தமிழக பாஜக தலைவராக இருந்த அண்ணாமலை பதவியை பறிக்க வேண்டும். இரண்டாவது, இபிஎஸ்க்கு எதிராக போர்க்கொடி தூக்கிய ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா போன்றோர் பாஜக கூட்டணியிலிருந்து விலக வேண்டும். இதில் முதல் நிபந்தனை அப்போதே நிறைவேறியது. பாஜக கூட்டணியில் இருந்த ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் பாஜக கூட்டணியிலிருந்து அண்மையில் அவர்களாகவே விலகினாங்க. அவர்கள் கூட்டணியில் மீண்டும் இணைக்க பாஜக பல பேச்சுவார்த்தைகளை நடத்தியும் எதுவுமே நடக்கலை. அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டும் என ஓபிஎஸும் eps முதல்வர் வேட்பாளராக ஏற்க மறுத்து வரும் தினகரனும் இனி பாஜகவில் இணைய மாட்டாங்க என நினைத்து கொண்டிருந்த நம்ம இப்போது பாஜகவில் மீண்டும் இவர்கள் இணைய போவதா ஓபிஎஸ் தெரிவிச்சிருக்காரு. அரசியலில் எது வேணால் நடக்கலாம், NDA கூட்டணியில் சேர்வதற்கான வேலைப்பாடுகள் நடந்து வருதான் என ஓபிஎஸ் தெரிவித்தார். அவரது இந்த பேச்சின் பின்னணியில் பாஜக அடுத்த அரசியல் பிரளயத்துக்கு தயாராகிவிட்டதா அதிர்ச்சி கிளப்புறாங்க அரசியல்கள் விமர்சகர்கள். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவில் சீனியர்கள் பலர் தேர்தலில் போட்டியிட தயக்கம் காட்டியது போலவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் என பலர் போட்டியிட தயக்கம் காட்டிட்டு வராங்க. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மெகா கூட்டணி அமைப்பேன் என்று சொல்லி வந்த edappadi Palaniswami அதை தவிர்த்து விட்டார். அதிமுகவில் உள்ள சீனியர்களே அப்போது தேர்தலில் போட்டியிட தயக்கம் காட்டிய நிலையில் ஐந்து கோடி முதல் பதினைந்து கோடி வரை கொடுத்தவர்களுக்கே சீட்டை கொடுத்தார் edappadi. ஆனால் அப்படியும் யாரும் வெற்றி பெறலை. ஆனால் இப்போதும் அந்த வேட்பாளர்களின் பலர் கடனில் தத்தளித்து கொண்டிருக்காங்க. தவெக முதல்வர் வேட்பாளர் விஜய்தான் என்று அதிமுகவின் கூட்டணி இயக்கத்தை மொத்தமாக உடைத்து போட்டு விட்டார் தவெக விஜய். விஜயோட இந்த முடிவு edappadi பழனிசாமி தரப்பை கடும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கு. இது தவிர தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு கட்சி தலைமையே எப்போதும் விட்டமினை இறக்கும்.
ஆனால் இந்த முறை edappadi Palaniswami விட்டமினை இறக்க தயாராக இல்லை. மாறா முன்னாள் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிகளுடன் உங்களுக்குண்டான தொகுதி செலவுகளை எல்லாம் நீங்களே பார்த்து கொள்ள வேண்டும், இருபது கோடிகளை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, குறைந்தது பதினைந்து கோடியாவது தயார் செய்துவிட வேண்டும் என சொல்லிவிட்டார். தலைமை கொடுக்கும் என்று எதிர்பார்த்த சீனியர்களுக்கு இது பெரும் இடியாக இறங்கியிருக்கு. இதனால் இருபது கோடி செலவு செய்து அமைச்சரானால் போட்டதை எடுத்துடலாம். edappadi பழனிசாமியின் செயல்பாடுகளை பார்த்தா எம்எல்ஏவாக கூட முடியாது என்கின்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. ஆகையால் நாங்கள் போட்டியிடவில்லை, கூட்டணியை பார்த்து கொண்டு முடிவு செஞ்சுக்கிறோம் என்ற மனநிலையில் இருக்காங்களாம். ஜெயலலிதா இருக்கும்போது தேர்தலில் போட்டியிட கேட்ட பணத்தை கொட்டி சீட்டு கேட்க வரிசையில் நின்ற காலம் போய் இப்போது அதிமுகவில் சீட்டே வேண்டாம் என்கின்ற முடிவுக்கு முக்கிய நிர்வாகிகளே ஒதுங்கும் நிலை ஏற்பட்டுவிட்டது. கட்சிக்குள் நிலைமை எப்படி இருக்க கூட்டணியில் பிற கட்சிகளை இணைப்பதிலும் edappadi Palaniswami சுணக்கம் காட்டுகிறார். தேமுதிக பாமகவை கூட்டணிக்குள் கொண்டு வர முடியல. துரோகிகளுக்கு தேமுதிக பாடம் புகட்டும் என edappadi பழனிசாமியை மனதில் வைத்து விமர்சித்து வராரு அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா. பாஜக பேச்சுவார்த்தை நடத்தினால் மட்டுமே அவர் NDA கூட்டணிக்குள் சேர வாய்ப்பிருக்கு. பாமக இரண்டா பிரிஞ்சு கிடக்கு. ஆனாலும் edappadi பழனிசாமியை நம்பி அவர்கள் NDA கூட்டணிக்கு வர தயாராக இல்லை. அன்புமணி பாஜக சப்போர்ட்டில் தான் இந்த கூட்டணிக்கு வர விரும்புகிறாரு. இதனை பலவீனமாக இருக்கும் edappadi Palaniswami அதிமுகவில் பிரிந்து போன சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் போன்றவர்களை மீண்டும் சேர்த்து கொள்வதிலும் பிடிவாதம் காட்டுறாரு. ஆர்எஸ்எஸ் அமைப்பில் மோகன் பாகவத், பையாஜி ஜோஷிக்கு அடுத்தபடியாக உள்ள ஆர்எஸ்எஸ் அமைப்பின் முக்கியஸ்தர் மோடிக்கும் amithshaவுக்கும் நேரடி தொடர்பில் உள்ள தலைவர் ஒருவரும் தமிழக ஆர்எஸ்எஸ்ஸின் தலைவர் ஒருவரும் கூட்டாக சேர்ந்து edappadi பழனிசாமியை சந்தித்து இருக்காங்க. அப்போது அவர்கள், நாம் தமிழகத்தில் ஆட்சி அமைக்க வேண்டுமென்றால் சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ், sengotaiyan என பிரிந்து சென்றவர்கள் ஒட்டுமொத்த ஆதரவையும் பெற வேண்டும். நீங்கள் எதற்கும் தடையாக மட்டும் இருக்காதீர்கள் என எடுத்து சொல்லியிருக்காங்களாம். அதனை அடியோடு மறுத்துட்டாரு edappadi Palaniswami. பாஜக கூட்டணியை வைத்துக்கொண்டு அதிமுகவை கையில் கிடைத்த லாட்ரி சீட்டாக கருதி அதிர்ஷ்டத்தில் கிடைத்ததால் முதலமைச்சர் பதவி தோற்றால் எதிர்கட்சி தலைவர் என்ற மிதப்பில் இருக்காரு edappadi Palaniswami. அவர் முதலமைச்சராகவோ எதிர்கட்சி தலைவராகவோ பாஜக மீது சவாரி செய்ய நினைக்கிறாரு. அதற்கு மத்தியில் ஆளும் பல மாநிலங்களை ஆளும் இந்தியாவில் தொடர்ந்து வெற்றிகளை குவித்து வரும் பாஜக தான் கிடைத்ததா? அப்படிப்பட்ட பாஜகவை உலகமே போற்றும் பிரதமர் மோடியை மத்திய அரசை ஒரு மாநில கட்சி தொடர்ந்து கடுமையாக விமர்சித்தது. பயிர்களை சுமத்தி எதிர்கட்சி போல குடைச்சலுக்கு மேலே குடைச்சல்கள் கொடுத்து வரும் திமுக அரசை வீழ்த்தாமல் போனால் அது அவமானம், பெரும் தோல்வி என மோடியும் amithshaவும் கருதுகிறாங்க.
சூழல் இப்படி இருக்க.
அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சரும் அதிமுகவின் மூத்த தலைவர்களில் ஒருவருமான sengotaiyan இருபத்தி ஏழாம் தேதி விஜயின் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய உள்ளதா செய்தி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான edappadi பழனிசாமியை காட்டிலும் அதிமுகவின் மூத்த நிர்வாகியாக இருந்து வந்தவர் sengotaiyan. தமிழக சட்டமன்ற உறுப்பினராக சுமார் ஒன்பது முறை வெற்றி பெற்று அதிமுகவில் அசைக்க முடியாத சக்தியாக இருந்து வந்தார். இதனிடையே கடந்த சில ஆண்டுகளாக பொதுச் செயலாளரோடு ஏற்பட்ட மனக்கசிவால் முக்கிய நிகழ்ச்சியில் பங்கேற்காமல் தவிர்த்து வந்தார். மேலும் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற தலைவர்கள் அனைவரையும் மீண்டும் கட்சிக்குள் கொண்டு வர வேண்டும் என்று கூறி வெளிப்படையாக தனது அதிருப்தியை வெளிப்படுத்தினார். இதனைத் தொடர்ந்து கட்சியின் மூத்த நிர்வாகி என்று பாராமல் அவரது அனைத்து கட்சி பதவிகளையும் பறித்து edappadi பழனிசாமி அதிரடி காட்டினார். சொன்ன சொல் மீறமாட்டான் sengotaiyan என்ற பாணியில் அண்மையில் ராமநாதபுரத்தில் நடைபெற்ற முத்துராமலிங்க தேவர் குரு பூஜை ஜெயந்தி விழாவில் sengotaiyan கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், சசிகலா உள்ளிட்டோரோடு கலந்து கொண்டார். இது அதிமுக தலைமைக்கு கூடுதல் தலைவலியை ஏற்படுத்தியது. அதைத் தொடர்ந்து அவர் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்தும் நீக்கப்படுவதா edappadi அறிவித்தார். இந்நிலையில் விஜய் தலைமையில் புதிதாக துவங்கப்பட்டிருக்க தமிழக வெற்றி கழகத்தில் sengotaiyan இணையப்போவதா செய்திகள் வெளியாகியிருக்கு. மேலும் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவை பிரசாரங்களின் போது வழிநடத்தக்கூடிய அளவுக்கு அதிகாரம் பெற்ற செங்கோட்டையனுக்கு கட்சியினர் என்ன பதவி வழங்கலாம் என்பது தொடர்பாக விஜய் மூத்த நிர்வாகிகளோடு ஆலோசனை மேற்கொண்டு வராராம். வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி sengotaiyan தவெகவில் அதிகாரப்பூர்வமாக இணையப்போவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் எப்படி அவர் பிஜேபியில் இணைவார்? ஆனால் பிஜேபி தவெகவையே பிஜேபிக்குள்ளே கொண்டு வந்துவிட வேண்டும் என பல முயற்சிகளை மேற்கொண்டு வராங்க. எது எப்படி பார்த்தாலும் அதிமுக மீண்டும் இணையப்போவது என்பது மட்டும் உறுதியான தகவல்.